அன்பிற்குரியவர்களே, ஆண் பெண் ஜனாசா குளிப்பாட்டுற அந்த விளக்க பாடத்துல குளிப்பாட்டுவது எப்படி அப்படிங்கிற பாடத்தை இன்னைக்கு நாம பார்க்க போறோம். மையத்தை குளிப்பாட்டுறது இருக்கிறதே ஃபர்து கிஃபாயா. ஊர்ல இருக்கிற யாராவது சேர்ந்து அந்த மையத்தை குளிப்பாட்டிட்டா எல்லோருடைய கடமையும் நீங்கிரும். யாருமே செய்யலைன்னு சொன்னா எல்லாருமே குற்றவாளி ஆயிருவாங்க. எனவே மையத்தை குளிப்பாட்டுவது ஃபர்து கிஃபாயா, அது மிக ஒரு உன்னதமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே குளிப்பாட்டுறவங்க குளிப்பாட்டுறது அந்த நெருங்கிய உறவினராக இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகள் அந்த ஜனாசாவை குளிப்பாட்டுவது தான் மிகவும் தகுதியானது. அதற்கு முயற்சி செய்யணும். அதற்காகத்தான் இது மாதிரியான பாடங்களும் தங்களிடத்திலே பகிரப்படுகிறது. மையத்தை குளிப்பாட்டையில தண்ணீர் தேங்காத இடத்துல வச்சு குளிப்பாட்டணும். தண்ணி ஊற்றினா அந்த இடத்துலயே நிற்கிது, அதுலேயே நாமளும் நின்றுக்கிட்டு குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கோங்கிறது அது முறையில்லை, அசுத்தம் நம்ம மேலே பற்றும். அதனால தண்ணி ஓடிடுற மாதிரியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிறணும். அதே மாதிரி தண்ணீர் குளிப்பாட்டக்கூடிய அந்த பலகையினுடைய நான்கு முனைகள்லையும் அல்லது அஞ்சு முறை என்ன செய்யறது, மூன்று அல்லது அஞ்சு முறை சாம்பிராணி காட்டுறது. அந்த நான்கு முனையிலையும் ஐந்து அல்லது மூன்று முறை சாம்பிராணிகளை காட்டுறது. அதே மாதிரி குளிப்பாட்டுறதுக்கு முதல் விஷயம் என்னன்னு சொன்னா மையத்துக்கு இஸ்ஜிந்தா செஞ்சு விடுறது. இஸ்ஜிந்தானா விரல்களில் நாம துணியை சுத்திக்கிட்டு குளிப்பாட்டுறவர் அல்லது அருகில் இருக்கிற அந்த மையத்தினுடைய மறைவிடங்களை பார்க்காத அளவுக்கு அதற்கு என்ன செய்யணும், சுய தேவையை நிறைவேற்றக்கூடிய அந்த அமலை செய்யணும். மையத்துக்கு அடுத்து ஒளி செஞ்சு வைக்கணும். ஒளி செய்யறது மணுக்கட்டு வரை கைகளை கழுகிறது, வாய் கொப்பளிக்கிறது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது, இது மாதிரியான செயல்களுக்கு ஈர துணியில துண்டை சுத்தி பஞ்சை சுத்தி வாயையும் மூக்கையும் என்ன செய்யணும், தொடச்சி விடணும். அதுதான் செய்ய முடியும். இது வந்து குளிப்பு கடமையானவங்களா இருந்தாங்கன்னா அந்த மையத்துக்கு வாயு மூக்கெல்லாம் துடைக்கிறது ஃபர்து. மற்ற மையத்துக்கு இது முஸ்தஹப்புங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். அதே மாதிரி மையத்தினுடைய முகத்தை கழுகி விடணும். முழங்கை வரைக்கும் ரெண்டு கைகளையும் கழுகணும். அப்புறமா தலைக்கு மசஹ் செய்யணும். ரெண்டு கால்களையும் கழுகணும். இதை வரிசைப்படி செய்யணும். இப்போ உளு செய்யறதினுடைய மெத்தேடு தான். முதல்ல முகத்தை கழுகிறோம். முகத்திற்கு முன்பு மூக்கு, வாய், அதனுடைய அந்த உறுப்புகளை வந்து நம்ம என்ன செய்யணும், விரல்களை வைத்து தேய்ச்சி விடுறது. துணியை நம்ம விரல்ல சுத்திக்கிட்டு தேய்ச்சி விடணும். முகத்தை கழுகிறது, கையை கழுகிறது, பிறகு மசாஜ் செய்கிறது, கால் கழுகுவது. உரு செஞ்சதற்கு பின்பு தலைக்கு சீயக்காய், ஷாம்பு, சோப்பு போட்டு அல்லது வாசனை பொருட்களால் ம தலையை கழுகுவது.
அதே மாதிரி அதுல இழந்த இலையை போட்டு சூடாக்கிய தண்ணீரை ரொம்ப ஜில்லுன்னு இல்லாம ரொம்ப சூடாகவும் இல்லாம வெதுவெதுப்பான அந்த தண்ணீரை விழாப்புறத்துல மேல இருந்து ஒரு கழித்து படுக்க வைத்து, அங்கிட்டு ஒருத்தரை தூக்கி இப்படி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டு ஒரு கழித்து படுக்க வைத்து தலையிலிருந்து கால் வரைக்கும் மூன்று முறை என்ன செய்யறது, பிறகு இடதுபுறம் தலையிலிருந்து கால் வரை மூன்று முறை தண்ணீரை நல்லா ஊற்றி விடுறது. அதே மாதிரி தலை முதுக சற்று நிமித்தி இப்படி நேராக இப்படி எந்திரிச்சு இப்படி நம்ம உட்காந்துருக்கிற மாதிரி தலையை அப்படி நம்ம தூக்கி பிடிச்ச மேனிக்க உட்கார வச்சு அவர்களுடைய வயிற்றை லைட்டா தடவி விடுறது. அடுத்து இப்படி வயிற்றை தடவும் போது உள்ள நஜீஸ் இருந்தா வெளியாகும். இந்த நஜீஸை சுத்தம் செஞ்சுட்டு பிறகு ஒளி செய்யணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. கரைத்து வச்சிருக்கிற அந்த சோப்பு நீர் அல்லது இது மாதிரியான வாசனை தண்ணீரை கொண்டு அந்த ஜனாசால ஊற்றி பிறகு அதை கழுகி விடுவது. ரெண்டாவது முறையாக இலந்தை இலை கலந்த தண்ணீரை வலப்புறம் இறப்புறமா வரிசைப்படியா மூன்று முறை ஊற்றணும். தேவைப்பட்டா கற்பூரம் போற்ற தண்ணீரையும் மேற்கூறிய முறையில வலதுபுறம் இடதுபுறமாக உருக்கணித்து படுக்க வைத்து மூன்று முறை ஊற்றுவது கால் வரைக்கும். அப்புறம் ஈரமில்லாத ஒரு துணியை வைத்து மையத்தின் மீது போர்த்தி ஈரத்துணியை கால் பக்கமாக உருவி விட வேண்டும். இப்போ மேலே ஒரு துணியை வச்சு அப்புறமா என்ன செய்யணும், கீழே உருவிடணும். இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, மையத்தை குளிப்பாட்டும் போது ஆஹ் ஒரு ஆடையில பொத்தி வச்சிருப்போம். மர்ம உறுப்புகள் வெளியே தெரியாதவாறு திரையிட்டு மறைத்து கொள்ளணுங்கிறது. குளிப்பாட்டும் போதும் அதிகமான நபர்கள் இல்லாம பார்த்துக்கிறணும். தேவையான நபர்கள் முக்கியமான நபர்கள் நின்று அங்கன குளிப்பாட்டணும். எனவே அவர்கள் மறைக்க வேண்டிய பகுதிகளை யாரும் பார்க்காதது மாதிரி ரொம்ப கவனமா இருக்கணும். மையத்துக்கு இஸ்னிந்தா செய்யறது உழு செய்யறதுக்கெல்லாம் ஒரு வெ வெந்நீர், அதான் வெதுவெதுப்பான அந்த வெந்நீரை பயன்படுத்தினாலே போதுமானது. அதே மாதிரி உடல் முழுவதும் குளிப்பாட்ட இலந்தையில கற்பூர தண்ணீரை பயன்படுத்தலாம். இது கிடைக்கலனா சோப்பு, சந்தனம் இது மாதிரியான பொருட்கள் கலந்த தண்ணீரையும் பயன்படுத்திக்கலாம். இந்த எதுவுமே கிடைக்கல சாதாரண தண்ணீரை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ குளிப்பாட்டுற இடத்துல திரையை போட்டுக்கணும். மையத்துடைய துருவாடை நீங்கணும்னு சொன்னா சந்தன குளியல் கூட என்ன செய்யலாம், அது சில ஊர்களில் இருக்குது, ஆனா மார்க்க சட்டம் இல்லை. சந்தனத்தை கலந்து கூட என்ன செய்யலாம், குளிப்பாட்டலாம். குளிப்பாட்டுறவங்களும் அதுக்கு உடன் இருக்கிறவங்களும் என்ன செய்யணும், மையத்துல எந்த குறை இருந்தாலும் குறைய மறைச்சிடணும், குறைய வெளியில சொல்லக்கூடாது. மையத்தை குளிப்பாட்டியதற்கு பின்பு காது, மூக்கு அல்லது துவாரங்கள்ல ரத்தம் எது வருதுன்னு சொன்னா பஞ்சு வச்சு அதை என்ன செஞ்சிடணும், அடைச்சி விட்டுறணும். குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கையில குஃப்ரானக்க யா ரஹ்மான், குஃப்ரானக்க யா ரஹ்மான், ரஹ்மானே இவரை மன்னிச்சிடு, இவருக்கு நாங்கள் பாவ மன்னிப்பு தேடுறோம் அப்படின்னு சொல்ற விஷயம் நன்மையானது. மையத்தை குளிப்பாட்டியதற்கு பின்பு குளிப்பாட்டியவர் குளிக்கிறதும் மையத்தை சுமந்து சென்றவர் ஒளி செய்யறதும் நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மையத்தை குளிப்பாட்டி கஃனிடுற வரைக்கும் மையத்தை உரிமையாளர்கள் பார்க்கலாம்.
அதற்கு பின்பு தீதார் பார்க்குதல்ங்கிற அடிப்படையில திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாரும் வாங்க தீதார் பார்க்க வாங்க அப்படின்னு சொல்றதையெல்லாம் நாம தவிர்ந்து கொள்ள வேண்டும். எனவே குளிப்பாட்டுவதற்கு முன்பே தீதார் பார்க்கிறதையெல்லாம் முடிச்சிடணும். குளிப்பாட்டியதற்கு பின்பு தீதார் பார்க்குதல்ங்கிற அந்த விஷயத்தை அறவே தவிர்ந்து கொள்ள வேண்டும். குளிப்பாட்டியதற்கு பின்பு யாருமே பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. அதே மாதிரி உறவினர்கள் வரணுங்கிறதுக்காக மையத்தை நீண்ட நேரம் அடக்கம் செய்யாம காலதாமதம் செய்யறதும் கூடாது. நேரம் வந்ததுக்கு பின்பு தொழுகிறது, பருவ வயதை அடைந்ததற்கு பின்பு திருமணம் செஞ்சு வைக்கிறது, ஜனாசாவாக ஆனதற்கு பின்பு அதை நல்லடக்கம் செய்வது, இந்த மூன்று காரியத்தையும் தாமதப்படுத்தக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே நீண்ட நேரம் உறவினர்களுக்காக நீண்ட தூரத்திலிருந்து வர்றாங்கன்னு சொல்லி தாமதப்படுத்துவது கூடாது என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அதே போல இந்த குளிப்பாட்டையில அபீர் பொடி, ஜவ்வாது, மையத்துடைய அந்த வயிறு நெற்றியில களிமா எழுதுறதெல்லாம் இஸ்லாம் காட்டித்தராத வழிமுறை தான். அது பழக்கத்துல இருக்குது. அதே மாதிரி மனைவியை அழைத்து, எம்மா உன்னுடைய மகரை மன்னித்துக்கொள், மகரை மன்னிச்சுட்டேன்னு அவர் காதுல சொல்லு அப்படின்னு சொல்ற விஷயமும் தேவையில்லாதது. மையத்துக்கு நகம் முடி வெட்டுறது, பல் துலக்கிறது, இது மாதிரியான அலங்காரங்கள் செய்யறதும் தவிர்க்கப்பட வேண்டும். தலையை முடிய சீவி விடுறது, தா தாடி முடிய சீவி விடுறதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு சிறுவன் இறந்து போயிட்டான், அவனுக்கு ஹத்னா செய்யப்படலைன்னு சொன்னா அங்க வெத்தலையை வச்சு வெட்டி ஆஹ் ஹத்னா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடுகளை செய்யறதும் தவிர்க்கப்பட வேண்டும். மையத்துல டயாலிஸ் போன்ற காய போன்ற காரணத்தினால அல்லது வேறு காயத்தினால பேண்டேஜ் போட்டிருந்தா அதை அகற்றாம இருக்கிறது நல்லதுதான், அகற்றக்கூடாது. ரத்தம் இல்லாத காயம், அதை கலட்டினா ரத்தம் வராது அப்படின்னு சொன்னா அந்த பேண்டேஜை அகற்றிட்டு தான் குளிப்பாட்டணும். கலட்டினா ரத்தம் வந்துடும், ரத்தம் உழுதுகிட்டே இருக்கும்னா அதை கலட்ட வேண்டியதில்லை. அதே மாதிரி போஸ்ட் மார்ட்டம் செய்யப்பட்ட மையத்தை குளிப்பாட்டுவதும் அவசியம். இப்போ போஸ்ட் மார்ட்டம் செஞ்சுட்டா குளிப்பாட்ட முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்குது. ஆனாலும் போஸ்ட் மார்ட்டம் செய்யப்பட்டாலும் குளிப்பாட்டணுங்கிறது தான் ஷரீஆவினுடைய சட்டம். எனவே போஸ்ட் மார்ட்டம் செய்வதற்கு முன்பாக அங்கு இருக்கக்கூடியவங்கள்ட்ட விவரத்தை சொல்லி ம முன்னாடியே முழு உடலிலும் தண்ணீர் படும்படியாக தண்ணீரை ஊற்றி குளிப்பாட்டுவது போன்ற ஒரு ஏற்பாடை செஞ்சுட்டு அதற்கு அப்புறம் போஸ்ட் மார்ட்டம் செய்ய சொல்லி நாம அந்த ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறது அதற்கான நெருங்கிய உறவினர்களினுடைய கடமையா இருக்குது. எனவே போஸ்ட் மார்ட்டம் செய்யப்பட்டா மையத்தின் மீது தண்ணீரை ஊற்றிவிட்டால் போதுமானது அப்படின்னு நினைக்கிறதும் தவறான முறை. ஆக அன்பிற்குரியவர்களே, எனவே குளிப்பாட்டுவதனுடைய அந்த நிலைகளை தெரிந்து நாம் அமல் செய்யறதுக்கு அல்லாஹ் அருள் புரியணும். இப்போ குளிப்பாட்டையில உறுப்புக்கள் மறைவிடங்கள் மறைந்திருக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறணும் ஒன்று. ரெண்டாவது, தண்ணீர் அங்கன தேங்கக்கூடாது. மூணாவது விஷயம், முதல்ல அந்த மையத்திற்கு இஸ்திந்தா செஞ்சு விடணும், பிறகு ஒளி செஞ்சு விடணும், பிறகு வயிற்றை தடவி அதில் ஏதாவது அசுத்தங்கள் வருதான்னு பார்த்து அதை வெளியேற்றணும். வலது இடது புறமாக தண்ணீரை ஊற்றணும். அந்த தண்ணீர் இலந்தை தண்ணீராகவும், இலந்தை இலை கலக்கப்பட்ட தண்ணீரா அல்லது சோப்பு நுரை கலக்கப்பட்ட தண்ணீரா, சீயக்காவுடைய தண்ணீர், இப்படி எதை வேணாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். பிறகு நல்ல நீரை ஊற்றி கழுவிக்கிறணும். இந்த நீர் எதுவும் கிடைக்கலன்னு சொன்னா வெறும் தண்ணீரை மட்டும் கொண்டுமே அந்த உடல் உறுப்புகளை கழுவி கொள்ளலாம். பிறகு லேசான துணியை வைத்து அந்த தண்ணீரை ஒத்தி எடுத்து துடைத்து ரொம்ப பூ போல அந்த மையத்தை கையாள வேண்டும். அவசரப்படக்கூடாது, ரொம்ப அலைக்கழிக்க கூடாது, அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு ஆட்டக்கூடாது, சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கிறணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மையத்திற்கு செய்ய வேண்டிய இந்த ஃபர்து கிஃபாயான கடமையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.